ஜெய் ஸ்ரீராம். அடியேன் GM Swamiji. இன்றைய பக்தி தலைப்பிலே குரு பெயர்ச்சியோட பலன்கள். மீன ராசிக்கு 4ஆம் இடத்திலே குரு, பொது பலன்கள். அதனால் கோச்சாரப்படியும் கிரகப்படியும் ராசிப்படியும் நவாம்சத்தின்படியும் ஜாதகத்தின் கட்டத்தின்படியும் பலாபலன்கள் மாறும். இது பொதுவான ஒரு பலனே. அதனால் 4ஆம் இடத்திலே வரும்போது மீனராசிக்கு அருமையான நேரங்கள், குறை என்பது கிடையாது. நிறைய பணம் வரும், ஆனால் நிறைய செலவுகள் வரும். வர்றதும் செலவாகிறதுமாக இருக்கும். அதனால் வர்றது வந்து வரும், அதே மாதிரி செலவுகள் வரும். அந்த செலவு வராமல் இருக்கிறதுக்கு நம்ம வழி பண்ணிக்கணும். ஆண்டவனுடைய அனுகிரகத்திலே நிறைய சம்பாத்தியங்கள் வரும். ஆனால் சம்பந்தமில்லாத செலவினங்கள்லாம் வர்றதுனால அதை நம்ம செலவினங்களை குறைப்பதற்கான ஒரு நிலை என்பது விதியை மதியால் வரலாம். நம்மளுடைய மூளையை வச்சு நம்மளுடைய ஜெயிச்சோம்னா அது நல்லாயிருக்கும். மனசிலே வரும்போது அமைதி கொஞ்சம் குறையும். அதாவது வரும்போது எதிர்மறை செயல்கள்லாம் இருக்கும். அதாவது வந்து இப்படி செஞ்சால் நல்லா இருக்குமோ, இப்படி இருக்குமோ, அப்படி இருக்குமோ, இது பண்ணதுனால அப்படி இருக்குமோ, இப்படிங்கிற மாதிரி அவர் நல்லதே செஞ்சால் கூட அவருக்கு எதிர்மறையாக வந்து அவர் செயல்பாடுகள் மனசை வரும்போது குழப்பிகிட்டே இருக்கும். அது மனசில் அதனால் அமைதி குறைய வாய்ப்புகள் உண்டு. பொருட்கள் வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் என்பது உண்டு. அப்போ அம்மாவுக்கு வரும்போது உடம்புல ஏதாவது வந்து தொந்தரவுகள் கொடுக்கும். தாய் தகப்பனுக்கு கொஞ்சம் தொந்தரவுகள் இருக்கும். அதுவும் தாய்க்கு தொந்தரவாக இருக்கும். தொழிலே கவனங்கள் என்பது தொழிலில் வந்து நல்லா போயிட்டே இருக்கும். இருந்தாலும் ஏதாவது ஒரு வில்லங்கங்கள் வரும். அதை வந்து தொழிலில் வந்து நம்ம போகிற தொழில் எந்த தொழிலாக இருந்தாலும் அதை கவனமாக ஒரு முறையிலே கொண்டு போகிறது ரொம்ப நல்லதாக இருக்கும். தாய் வழி சப்போர்ட்டுகள் நிறையா இருக்கும். அவள் அப்பா அம்மா அம்மாவோட சப்போர்ட்டுகள், தாய் வழி சப்போர்ட்டுகள் ரொம்ப அருமையாக இருக்கும். மாணவர்களுக்கு படிப்பிலே வந்து சூப்பர், எந்த விதமான குறையும் கிடையாது. அடிக்கடி வரும்போது முதுகிலே முள்ளு வலிகள் என்பதும் முதுகு வலி என்பதும் பாதத்திலே வரும்போது எரிச்சல்கள் என்பதும் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அதுக்கு மருத்துவரின் ஆலோசனைப்படியும் உபசாந்தியான வைத்தியம் பண்ணாலும் மருத்துவர் ஆலோசனைப்படி பண்ணணும். ஏதாவது கண்ணா பண்ண இதை பண்ணால் நல்லா இருக்குமோ, அதுக்கு பண்ணால் நல்லா இருக்குமோன்னு எதுலேயும் வந்து இறங்கக்கூடாது. ஆலோசனைப்படி செய்யறது ரொம்ப நல்லது. உத்தியோகக்காராளுக்கு உன்னதமான பதவி உண்டு. உத்தியோகக்காராளுக்கு மேலும் மேலும் அபிவிருத்தி அடைய வாய்ப்புகள் உண்டு. கலைத்தொழில் நல்லா இருக்கும், விவசாயங்கள் நல்லா இருக்கும், வாகன அபிவிருத்தி நல்லா இருக்கும், புது வாகனம் வாங்கக்கூடிய ஒரு நிலை என்பது உண்டு. வஸ்திர தானம் பண்ணுறது ரொம்ப நல்லது. வஸ்திர தானம் பண்ணுறது நல்லது. அதாவது வரும்போது சன்னியாசிகளுக்கு வஸ்திர தானம் பண்ணோம்னா ரொம்ப நல்லது. ஒரே ஒரு சன்னியாசிக்காவது ஒரு மாதத்தில் ஒரு நாள் அதனால் செய்வது ரொம்ப நல்லது. பித்திரு தோஷங்கள் இல்லாமல் இருக்கணும். பித்திருக்களோடைய வரும்போது ஆசி வேணும். அதனால் வரும்போது பித்திருக்களை வந்து விடாமல் தாத்தா பாட்டி அவளுக்கு உள்ளவ யாரார் இல்லையோ அவளெல்லாம் முறையாக பிரார்த்தனை பண்ணிட்டு அவளை வந்து காலம்பரை எழுந்து நமஸ்காரம் பண்ணிட்டு போகிறது ரொம்ப உன்னதமான ஒரு பலன் என்பது உண்டு. மற்றபடி வரும்போது பயப்படக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் என்பதற்கான நிலை என்பதல்ல. சண்முகரின் கவசம் என்பதும் கந்தசஷ்டி கவசம் என்பதும் இதெல்லாம் வரும்போது செவ்வாய்க்கிழமையில படிப்பது உன்னதமான ஒரு பலன் என்பது உண்டு. அறுமுகக் கடவுளை வணங்குவது உண்மையானது. முருகப்பெருமான் ஆறுமுகக் கடவுளாக இருக்கக்கூடிய முருகப்பெருமானை வணங்குவது உண்மையான நல்ல ஒரு பலாபலனை கொடுக்க வாய்ப்புகள் என்பது உண்டு. வராக பெருமானுக்கு அவசியம் ஒரு ட்ரிப்பு போயிட்டு வரணும். வராக பெருமானுக்கு அவசியம் போயிட்டு வந்தோம்னா ரொம்ப நல்லா இருக்கும். வராகர் கோயிலுக்கு ஒரு ட்ரிப்பு எங்கே இருக்காரோ அங்கே வராகர் கோயிலுக்கு ஒரு ட்ரிப்பு போயிட்டு வந்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு பலனை கொடுக்கும். குழந்தை பாக்கியம் நன்னா இருக்கும். குடும்பத்திலே சுபகாரியங்கள் என்பது நன்னா நடக்கும். எந்த விதமான ஒரு பயப்பட வேண்டிய அவசியம் என்பது அல்ல. நல்ல அருமையான ஒரு நேரங்கள். மனோ தைரியமாக எதுலேயுமே இறங்கும், எல்லாத்துலேயுமே ஜெயிச்சிடலாம். புதுசாக வரும்போது எதுலேயும் பேங்க்கோ மற்றும் வரும்போது புதுசாக ஒரு அங்கீகாரம் இல்லாத ஒரு பேங்க்லேயோ பணம் கொடுக்கல் வாங்கல்லாம் செய்கிறது கொஞ்சம் யோஜனை செய்து செய்யுங்க. ஏன்னா அதனால தான் அந்த எதிர்மறையாக நமக்கு மனசு தோணும், மனசில் இதனால் மன அமைதி குறையும். அதுக்கு தகுந்தாப்புல உங்களோட மனநிலையிலே வரும்போது பக்குவப்படுத்தின்னு செஞ்சால் நல்லது. கணவன் மனைவி ரொம்ப நல்லா இருப்பா. எந்த விதமான ஒரு குறைகள் என்பதும் இருக்க வாய்ப்புகள் என்பதல்ல. இது எல்லாத்தையும் சரிவர பரிகாரம் செய்தமானால் மேலும் மேலும் அபிவிருத்தி அடையும். குருவோட பரிபூரண பலம் கிடைக்க வாய்ப்புகள் உண்டு. குலதெய்வ வழிபாடு முக்கியம். குலதெய்வத்தோட பலனும் கிடைக்க வாய்ப்புகள் என்பது உண்டு. அவனருள் பெறுக. ஜெய் ஸ்ரீராம். ராம் ராம்.